எங்கள் வேலா சக்தி பாலா இங்கே வாராய். வெகு நாளா உன்னை பாடும் என்னை காராய்.
சக்தி
இங்கே வாராய்.
உன்னை
முருகா, கரத்தில் அல்ல வேல் இருக்குது, பறக்க வல்ல மயில் இருக்குது. உன் கருத்தில் ஏனோ நீ என்னை மறந்தது, உன் கருத்தில் ஏனோ நீ என்னை மறந்தது. கரத்தில் அல்ல வேல் இருக்குது, பறக்க வல்ல மயில் இருக்குது.
வேளா சக்தி பாலா இங்கே வாரா.
இங்கே வாராய்.
பல நாளா உன்னை பாடு என்னை
முருகா, அது மட்டுமா, ஒரு கனியினாலே கோபம் வந்தது, தனியா சென்று நீ பழனி கண்டது.
கோபம் வந்தது, பழனி கண்டது,
உந்தன் இனிய தந்தை கொஞ்சம் சினம் தணிந்தது, உந்தன் இனிய தந்தை கொஞ்சம் சினம் தணிந்தது.
திறந்தணிந்தது,
கனியினாலே கோபம் வந்தது, தனியா சென்று பழனி கண்டது.
வேளா சக்தி பாலா இங்கே வாரா.
இங்கே வாராய்.
பல நாளா உன்னை பாடும் என்னை.
அது மட்டுமா, முருகப்பெருமா இருக்காரு.
ஆமா.
அதாவது திருச்செந்தூர் கோயில் கேள்விப்பட்டிருக்கியா? திருச்செந்தூர் எங்க இருக்கு கோயில்?
ஓ, திருச்செந்தூரா மோட்டு மேல இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
மோட்டு மேலதான் இருக்குது. அதுக்கு பக்கத்திலே கடலு.
ஆஹோ,
சுனாமியே வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த கோயில் உள்ள போகவே இல்லையா.
அப்பா அப்பா அப்பா.
அந்த திருச்செந்தூரில் போர் புரிந்தது, திருச்செந்தூரில் நீ போர் புரிந்தது, திருத்தணியில் அது எதிரொலித்தது.
போர் புரிந்தது, போர் புரிந்தது,
உந்தன் கருத்தில் ஏனோ நீ என்னை மறந்தது, உந்தன் கருத்தில் ஏனோ நீ என்னை மறந்தது.
எதிரொலித்தது, என்னை மறந்தது, என்னை மறந்தது.
திருச்செந்தூரில் போர் புரிந்தது, திருத்தணியில் எதிரொலிக்குது.
வேளா சக்தி பாலா இங்கே வாரா.
இங்கே வாராய்.
பல நாளா உன்னை பாடு என்னை.
எல்லா சாமியோட முருகசாமிக்கு ஒரு கொடி இருக்கும்.
அது என்ன கொடி?
அந்த கொடி உள்ளார ஒரு சின்ன இருக்கும். புரியல, பேர் வாத்தவா தெரியல, கேட்கல சொல்றேன். அந்த சேவல் உள்ளார என்ன தெரியுமா? அந்த கொடி உள்ளார அந்த கூவு சேவல் கொடி பறக்குது, கூவு சேவல் கொடி பறக்குது, கொஞ்சம் குப்பா அந்த பேர் விளங்குது.
கொடி பறக்குது, கொடி பறக்குது, பேர் விளங்குது,
எங்க தங்க ராஜன் புகழெங்கு மணக்குது, எங்க தங்க ராஜன் புகழெங்கு மணக்குது.
இங்கு மணக்குது.
கூவு சேவல் கொடி பறக்குது, கொஞ்சம் பேமிலிக்குது.
அசத்து பாரா எங்க வாரா.
நீங்க வாராய்.
பல நாளா உன்னை பாடும் என்னை
ஏது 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 ஏது. நீ பயப்பட வேணாம், உட்காந்து ஆட்டம் மட்டும் பாரு, அது போதும்.
ஐ பாபா,
என்னதான் உந்து கதை? முன்னால உட்காந்து கல்புரி ஆத்தாள் நீயே இப்படி பார்த்தா என்ன அர்த்தம் அது?
அவரு மண்டவலி.
மண்டவலியா? இன்னும் கொஞ்ச நேரம் தான் இரு, விரிஞ்சிடும், அதுக்கப்புறம் ஏஞ்சி போயிடா.
ஐ பாபா,
பாப்பாக்கே பார்த்தோன்னா தொடப்ப கட்ட அடிப்பா ஞாபகம் வச்சுக்க.
ஏன்
எனக்கு பாப்பான்னு சொன்னா பிடிக்காது, அறவே பிடிக்காது.
அப்படியா? அடியே புள்ள கமரு கட்டு,
தமரு கேட்டா
என்னோட நடைய கட்டு,
நீ பாடுற பாட்டெல்லாம் தம்பியே பாடுறான் பொழுதுரா.
எந்த வீணா போச்சு ஒன்னால,
வரபூரா உன்னாலே வல்லசு வல்லசு
எந்த வீணா போச்சு ஒன்னால,
அடே ஒன்னாலே.
எரியும் மெழுக போல உருகிறண்டி தன்னால்.
ஏய் நிறுத்துறாவன். இங்க என்ன நாடகம் வச்சிருக்காங்களா என்ன வச்சிருக்காங்க? தெருக்கூத்துல வந்து சும்மா காணா பாட்டு சினிமா பாட்டுலாம் வைத்து விட்டு பாட்டுக்கிற.
கானா பாட்டு சினிமா பாட்டா?
ஆமாண்டா,
இதுல கானா பாட்டா சேர்த்து உனக்கு எப்படி?
ஆமா. அது நீ பாடின அது என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டுக்கா
அடியே புள்ள யாரட்டு மாதிரி ஆம்பூர் கரும்பு கட்டு அத்தனை ஆசை எல்லாம் உன் மேல, உன்னை பார்த்து பார்த்து ஏங்கிறேன் தன்னால. இது காண உலகநாதன் பாடிய பாட்டு நாங்க கேட்டது இல்லையா?
நீ? அது கானா பாட்டு, அதே மெட்ல நானா எழுதுற பாட்டு இது.
அப்ப இது எப்படி இது?
அந்த பாட்டுக்கு அர்த்தம் வேற.
அது ஏ புள்ள ஐயா ரெட்டு.
அது ஏன் பிள்ளையிட்டு பார்த்து பார்த்து ஏங்குறாருன்னு அவரு எழுதிட்டாரு.
சரி,
ஆனா என் பாட்டு வேற, இதுல கருத்து வேற.
நீங்க எப்படி எழுதிக்கிறீங்க?
மெழுகு வச்சு பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறேன்.
பார்க்க அழகா இருக்கும்,
ஆமா, வெள்ளையா கொஞ்சம் உயரமா இருக்குது அவனாட்டம்.
கடிச்சதுங்க மாதிரி இருக்கும். அந்த வத்தியை கொளுத்துனா வெளிச்சம் அடிக்கும்.
ஆ ஆமா.
உங்களுக்கு வெளிச்சத்தை காட்டுறதுக்கு எங்க உடம்பு எரிச்சுக்கிறோம்.
ஓ, நீங்க உருகுறீங்க. எதுக்குடா உன்னை பார்த்தா உருவன மாதிரி தெரியலையே.
உருவனாதான் உங்களுக்கு வெளிச்சம். நிறைய உருவிட்டுமா நானு? அடியே புள்ள கமரு கட்டு,
ஐயோ,
என்னோட நடைய கட்டு, எந்த வீணா போச்சு ஒன்னால,
என்ன வயிறே போடு.
எரியும் மெழுக போல உருகிறண்டு தன்னால.
அடியே புள்ள கவரு கட்டு, என்னோட நடைய கட்டு, எந்த கமலுக்கு போச்சு ஒன்னால, எருமெழுக போல உருகிறேன் ஒன்னால.
அடிய தங்க
தங்க நங்கன்னு சொல்லாதடா.
தூண்டி போட்டு வளைச்சு தூங்க ஓடாத போனு
டேய், ஏந்திரு, ஏந்திரு, ஏந்திரு மேல, ஏந்திரு மேல. அவன் தான் ஒருத்தன் சொல்றாரு. ஐயோ, இவனை புடிச்சா என் கை வலிக்கும் பொழுதுல ஜாக்கெட்டு கேச்சும் பொழுது அம்மா இறங்குறான். டேய் கீழே கொண்டுறா. அவன் தான் ஒருத்தன் பாடுறான் கேட்டா அவன் என்னன்னு பாடினாப்ப
ஆமா கவனிக்கலையம்மா.
மறந்துட்டான்.
நான் தானே பார்த்தேன். இப்ப நீ எங்க உனக்கு இங்க இருக்க போது கவனம்?
காலைல
எங்க கிட்ட எங்க நாங்க முன்ன பின்ன பொம்பளைங்க போனை பாத்துறப்ப நான் தூங்க விடாத போனை பேசுறத அவன் என்னைக்குன்னா பார்த்தானா?
எப்படா போன்னு பேசுறாங்க?
உங்ககிட்ட போனு இல்லையா?
எங்களுக்கு போனா முதல்ல என்னன்னு தெரியுமா?
எம்மாடி இப்ப உங்களுக்கு தான் அகல அகலமா இருக்கு.
டேய் என்னதுடா?
அப்படின்னு என்னடா திட்டமா கை காட்டுறான்?
நீ விட்டு எங்க அது அன்றாயில
Android mobile.
டேய் ஸ்கிரீன் டச் ஆண்ட்ராய்டா?
எம்மாடியா ஒரு போடு ஒரு மணி பரிசு தூக்கத்துல கூட ஒருத்தர பொம்பளை பசங்க குட்டி ஈத்து கடையில கைய.
ஆ ஆ எங்க கிட்ட ஆ டேய் தள்ளலாம் தான் அது போவோம்.
எம்மாடியா பஸ்ல ஏறினா கூட சரி,
ஆ சரி,
அது சீட்டு இல்லாத கம்பி பிடிச்சி தொங்கினாலும்
சீட்டே இல்லாத கம்பியில புடிச்சாலும்
இந்த மணி பஸ் போடு போட்டு நெஞ்சில் அமைக்க ஒரு அமுக்கு
ஒரு கைய கம்பியில புடிச்சுக்குவோம், ஒரு கையை நெஞ்சில வச்சு அமைக்குவோம்.
மணி பஸ் அம்மா பாதுகாப்பு.
ஆமாண்டா, ஏன்னா நாங்க சாதாரணமா இருப்போம்.
மணி பாஸ் ஒரு ரூபா கொடுக்காதாமா?
ஓ
நாங்க பொம்பளைங்களா அது உள்ள ஒரு 50,000 பணம் எடுத்துட்டு போவோம்.
1,00,000 ரூபாய் வச்சிருப்போம்.
5 ரூபாய் கிடைக்கும்.
பஸ் டிக்கெட்டு 1.5 ரூபாய் காசு வச்சிருப்போம்.
ஆ
இப்ப டிக்கெட் ஃப்ரீ.
அதுக்கு ராத்திரில கூட வரது இல்ல.
அந்த மணி பர்ஸ. ஆ ஏன்டா?
எம்மாடியா
நான் சும்மா சொல்லுங்கடா.
அந்த பஸ் விட்டு இறங்குறது எங்க?
ஆ அந்த பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆமா, ஒரு கடைக்கு நிக்கிறது.
ஆ ஆ ஆ
மொத போனு ஹலோ
ஆ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஹலோ, என்னங்க நான் வந்துட்டேங்க.
ஆ எங்க வந்துட்டா?
ஆள் தெரியல, நாங்க தான் வடிவுக்கரசு.
யாருன்னு தெரியல.
வர்ற பேரை படுறா. ஆ
எங்க திருக்கோவில் பக்கத்துல ஆரியப்பங்கடையில
ஆ ஆமா, ஆ ஸ்வீட் கடை. ஆமா,
திருக்கோவில் பக்கத்துலங்க.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்குது ஆரியபவன் ஸ்வீட் கடை. ஆ
அந்த சிவன் கடைக்கு முன்னால சுண்டல் வைக்கிறேன்.
சுண்டல் இருக்கிற ஏன்டி நீ ஏன்டி அங்க போன? ஆ ஆ
ரெண்டாவது போனு. ஹலோ, என்னங்க ஏன் லேட் பண்றீங்க?
ஆ
குளிக்கிறீங்களா? ஜல்தி வாங்க. இங்க பாருங்க என்ன என்னை சுத்தி சுத்தி கிழவெல்லாம் முறைச்சு பாக்குறானுங்க.
ஆ கிழவனுக்கு பாக்குறாங்களா?
மூணாவது போனு.
ஆ ஆ
ஹலோ, என்னது உங்க அம்மா போவானான்றாளா?
ஆ
அட கம்னாட்டி பொட்ட பையா, அட வாங்கட்டுங்க, அட தலைமுச்ச கம்மியாச்சு, அட வாங்கட்டுங்கய்யா.
என்னது?
ஏடா வர சொன்ன? எதுக்கு வர சொன்ன?
ஏன் மழையிலையும்
இந்த காத்துலயும் மழையிலையும் என் பொட்டையை கட்டு,
என்னத்த கட்டுவான்? டேய் என்னடி மாணவரை திட்டுற?
இந்த காத்துலயும் மழையிலையும் இந்த வெயிலையும் ஒரு கடைக்காரன் கூட உட்காந்து நிக்க விட மாட்டானுவ. தனி மண் ஊத்துறானுவ.
ஆமா.
ஐயா நிஜமா நடக்குதுடா.
எந்த கடைக்கு போய் நின்னாலும் என் புள்ளைய விட்டு ஆம்படியான விட்டு.
டேய் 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 அத அடுத்தவன்
விட்டு புள்ளிய விட்டா.
ஆ
ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஆ
இதே இப்பதான் காரு வந்துச்சு, இந்த காரு ஒரு நாள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சேலத்துக்கு பக்கத்துல ஆட்டத்துக்கு போனோம்.
ஆமா
சரி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இந்த வாத்தியார் பண்ண வேலை ஆட்டோக்கார பூரா பேரும் பஸ்ல ஏற்றி விட்டாங்க.
வந்தான்.
அதே திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் கள்ளக்குறிச்சி பஸ் ஏறணும்.
அம்மா
அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஒரு பாத்ரூம் பக்கத்துல எந்த பொம்மைன்னு தெரியல பாவம். அவ ஏதோ ஒரு போன் பேசுது, உன் கண்ணில் மாட்டுவல போயும் போயும் அவ கறிய ஊரு ஊரா சிரிக்க வைக்கிற பாவம்.
துண்டி போட்டு என்ன வளைச்சி தூங்க விடாத போன்னு பேசி
தூண்டி போட்டு என்ன
தாண்டி போன ஐயோ
ஐயோ வாங்க ஐயா, சேர்ந்தா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க பாடுற எல்லா பாட்டும் யூடியூப்ல எப்ப அது போய் சேர்ந்துச்சு, அதனாலதான் நீ பாடுறதுக்கு முன்னால அவன் பாடிடுறான்.
ஆமா நல்லது.
பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. வாங்க ஐயா, சேர்ந்தா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப சபை இருக்குது, என்ன சபை தெரியுமா?
லட்சுமி
என்னடா தேடுற? நான் லட்சுமி தானே, நல்லா மூச்சு நடக்குது. அப்புறம்
லட்சுமி கடாட்சம் சபை.
லட்சுமி கடாட்சம் சபை.
ஆமா.
இந்த சபைக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய முதல் மாதா, இரண்டாவது பிதா, மூன்றாவது குரு, நான்காவது தெய்வம்.
ஆ ஆ இதா குரு ஆ ஆ ஆ சொல்லியம்மா.
இவர்கள் எல்லாம் வணங்கிய பிறகு இப்ப சபைக்கு முன்னால வந்துரு. என்னுடைய முழு விளக்கம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? சொல்ற கேளுங்க.
தேர் தேர்
ஏய்
பண்ணிட்டியம்மா.
என் பேர் என்ன கேள்றா?
சுவாலாதேவி.
என் பேர் சுவாலை தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படிமா?
நீ எப்படி பிறந்த?
நான் எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் பிறந்தேன்.
பிறந்த. உங்க அம்மா வயித்துல எத்தனை மாசம் இருந்த உள்ளார இருந்த?
ஆமா. 10 மாசம்.
10 மாசம் இருந்து பத்த.
ஆமா.
ஆனா நான் அப்படி பிறக்கல.
அப்புறம் எப்படியா?
நான் பிறக்கும் பொழுது திருமணம் பண்ற பொண்ணு, வயசுக்கு வந்த பொண்ணு இப்படியே தான்டா பிறந்தேன். நான் எங்க பிறந்தேன் தெரியுமா?
எங்கம்மா?
அலை கடலே பிறந்தடா பையா.
அப்பா அலைகடல்.
கடல்ல பிறந்த நானு.
ஆ ஆ ஆமா,
கடல்ல எப்படி தெரியுமா பிறந்தேன்? ஏற்கனவே காலத்திலே, அதாவது தேவர்களுக்கு நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
சாக்காடு
வயசும் ஆகக்கூடாது.
ஆமா
கண்ணு ஒரு வயசுக்கு அப்புறம் கண்ணு தெரியாத போயிடும்.
ஆமா.
அதுவும் திரை மறைச்சிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த கண்ணு தெரிஞ்ச மாதிரியே தெரியணும்.
தெரியணும், ஆகக்கூடாது, நரைக்க கூடாது, அப்படியா இருக்கணும்.
வயசு ஆகக்கூடாது, தலையை நரைக்க கூடாது, எப்படி பாக்குறோமோ அப்படியே இருக்கணும். அந்த உருவம் மாறவே கூடாது.
ஆ ஆமா
அதெல்லாம் இருக்குன்னு கேட்டா ஒரு அமிர்தம் வேண்டும்.
ஆமா.
அந்த அமிர்தத்தை உண்டா அதெல்லாம் அப்படியே இருக்கும்.
ஆ
அந்த அமிர்தம் வேண்டும்னா அது எங்க போய் கடையணும்?
கடையில போய் வாங்கிக்க வேண்டியதான்.
என்னத்த அமிர்தாஞ்சு தாரமா கட்டின உன்னப்ப நான் சொல்ற அமிர்தம் இருக்கு எது தெரியுமா?
அமுதத்தா அப்புறம் என்ன? ஆ திருப்பாற்கடல்.
திருப்பாற்கடல். பாண்டிச்சேரியில இருக்கிறது, சென்னையில இருக்கிறது, கடலூர்ல இருக்கிறது பூரா உப்பு கடல்.
ஆ உப்பு கடையில.
ஒண்ணுமே நக்கிற கடல் இதெல்லாம். 7 கடலை தாண்டி இருக்கிறது திருப்பாற்கடல், பாலாலே கடல்.
ஆமா.
அந்த திருப்பாற்கடலை ஒரு பாண்டமாகவும், மேருகிரி மலைவனை மத்தாகவும், வாசுகின்னு சொல்லக்கூடிய பாம்பை பிடிக்கயிறா கொண்டு அந்த கடலை கடைஞ்சாங்க அமிர்தத்துக்காக.
பாண்டமாகவும், மத்தாகவும், ஆ கடலைய.
அப்ப அந்த கடலை கடைகின்ற பொழுது அந்த அமிர்தம் புறப்பட்டது.
ஆ ஆமா.
அந்த அமிர்தத்துல இந்த சுவாலை பிறந்தேன்.
ஆ நீங்க பிறந்தீங்க.
நான் மட்டும் இல்ல, இந்திராணி அதில் தான் வந்தாங்க.
ஆ ஆமா.
லட்சுமி, ஸ்ரீதேவி, மூதேவி அப்படி சொல்லக்கூடிய பல பெண்கள் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் வச்சிராயுதம், வெள்ளை யானை, வெள்ளை குதிரை, இது பூராமே அந்த கடல்ல அமிர்தத்துல வந்தது.
ஆமா.
நான் கடல்ல பிறந்தபடியால் எல்லா தேவர்கள்லாம் பார்த்தாங்க.
ஆ ஆ
ஒரு ஒரு பொண்ணுக்கு யார் யார பொருத்தமோ அவங்க அங்க கொடுத்துட்டாங்க.
ஆமா.
ஆனா என்ன பார்த்தாங்க, நான் சோலை ஏத்து கல்படுத்தேன்.
ஆ ஆ
வத்திப்படி இல்லையா?
இரு இரு, நல்ல நேரம் பார்த்து தான் ஏற்றாரு.
சோலைன்னு என்னன்னு தெரியுமா?
ஆ
நெருப்பு பாத்துக்கிறியா?
பார்த்துக்கிறேம்மா.
எங்க பாத்துக்கிற?
ஏன் தினமும் தான் பார்க்குறேன் சோறாகிறதுக்கு.
நெருப்பு பாத்துக்கிறியா?
ஆ ஏத்தம் பேரை பத்துக்கிறேம்மா.
அந்த தாம்பரத்தட்டை கையில எடு. இல்லடா எடு அத.
வந்து
இது என்ன இது?
நெருப்பியம்மா
இத நான் யார் சொல்லு பாப்போம்.
தெரியலையம்மா இதுல.
மேல வருதே அந்த தணல் நான் தான் சுவாலை.
ஆமா, நீங்க தானே அது?
ஆமாண்டா.
ஆ
அப்படி இருந்தாலும் கீழே இருக்காதுன்னா
அக்கினி அது நீங்க தானே?
அதுவும் நான் தான்டா. ஆமாண்டா.
அது எப்படிம்மா?
என்னை பார்த்தாங்க எங்க கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அக்கினி தேவனுக்கு தான் பொறுத்தேன்னு என்ன முடிவு பண்ணி தேவர்கள்லாம் பார்த்தாங்க.
ஆ அக்கினி தான் உனக்கு. ஆ
விடிந்தா தாலி கட்டுற நேரம்.
ஆமா.
அப்ப பார்த்தாரா ஒரு
உங்களை உங்களை.
இன்னைக்கும் பாரு,
ஆ
லட்ச லட்சமா செலவு பண்ணி ஊர்வலம் வச்சு பொண்ணு ஊர்வலம் வந்து விடிஞ்சா தாலி கட்டுற நேரம்.
ஆ ஆமா
பொண்ணு ஊர்வலம் வர வரைக்கும் பொண்ணு மண்டபத்துல தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆனா தாலி கட்டுற நேரத்துல பொண்ணு இருக்காது.
ஆமா. அது எப்படி?
உங்க அக்கா இத்தனை போல அந்த மாதிரி அவனை வந்து கூட்டின்னு போயிடுவான்.
ஏண்டி இங்க எங்கேயாவது
அந்த மாதிரி என்ன ஒரு ஆளு கூட்டின்னு வந்துக்கிறாரு.
யார் அது?
அவர் யாரு தெரியுமா?
ஆ
எனக்கு அக்கினி தேவனுக்கு விடிய காலம் கல்யாணம் ஆக போது முடிவு பண்ணி ரெடியா உக்காந்தே இருக்கிறேன்.
ஆ ஆமா.
அப்படி கொஞ்ச நேரம் இந்த லைட் ஆஃப் ஆனிச்சு, கரண்ட் கட் ஆனிச்சு.
ஆ
அந்த கேப்ல எல்லாம் ஒரு ஆள் தூக்கிட்டு வந்து சேர்ந்துட்டாங்க.
யார் தூக்கி வந்த?
அவர் யாரு தெரியுமா?
யாருமா?
அவர் தான் சமணாபுரி வேந்தனாகிய உன் உயிரை எடுக்கக்கூடிய யமதர்மன்.
ஆ யம தர்மன்.
அவர் தூக்கின்னு வந்து வச்சுட்டு இருக்கிறாரு.
ஆமா.
வந்து இதோட 6 மாத காலம் ஆனாலும் என் கிட்ட வருவாரு, பேசுவாரு, என்னை தொட மட்டும் முடியாது.
ஆமா. முடியாது.
ஏன்னா நான் அக்கினி நெருப்பு, என்னை தொட்டா அவர் செத்துருவாரு.
ஆமாமா. செத்துருவாரு.
என்னை தொட முடியாது. கிட்ட வருவாரு, பேசுவாரு, இப்படியே போவாரு. வருவாரே தவிர அங்க நின்று பேசிட்டு அவர் அப்படியே போயிடுவாரு.
அப்படியே போயிடுவாரு.
அது மட்டும் தான் பண்ண முடியும். 6 மாச காலம் ஆகி போச்சு.
ஆமாமா.
அடே பாவி, நான் என்ன தூக்கிட்டு வந்து 6 மாசமா இங்கேயே தான் இருக்கிறேன்.
இங்கதான் இருக்கிறீங்க.
என்னை எந்த ஒரு குறை இல்லாத பாத்துக்கிறாரு. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, யாது காரணம் தெரியவில்லை. இன்னைக்கு எங்க வீட்டுக்கார வரும்படி உத்தரவிட்டுறாரு. யாரு?
யமதர்மன்
வீட்டுக்காரன் தாலி கட்டணும் தூக்கிட்டு வந்தவரு.
தூக்கி வந்தவர் ஒரு பக்கமா கிடக்கட்டும்.
இருந்தாலும் அவரு ஒரு தேவர் தானே, அதனால வச்சுக்கிறேன். இன்றைய தினம் அவரை பார்க்கணும், சீக்கிரம் வர சொல்லு, நான் வந்திருக்கேன்.
மகாராஜா
பெண்ணே பெண்ணே,
பாபா குடிக்காத கம்யூனிட்டினா கேட்க மாட்டேங்கிறான்.
ஏய் வச்சாலா
மச்சான் என்னடா அம்மா சவுண்டு கேக்குது?
பா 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 பா
மகாராஜா
சோழ,
சாப்பிட்டு
சோழ இல்ல கரும்புடா. உங்க மனைவி சோழாதேவி வந்துக்கிறாங்க.
என்னுடைய மனைவி சோழாதேவி வந்து விட்டாளாம். வந்துள்ள வழி விடுவாடு.
ஓ சுவாமி,
என்னடா மத்தம்
என் அருமை உள்ள என் ஆசை உள்ள சோழ சோழ
இங்க இல்ல சோழையா மூணு வெட்டுருவான் அங்க பாரு.
யாரா பொட்ட பையன் சோழ எங்க இருக்கிற அவகிட்ட என்ன பண்ணி கிடக்குற
சோழ கரும்பு இங்க கத்துறேன்.
பெண்ணே சோலை.
அப்படி சொல்றா. ஐயா வெற்றி வீரா தான் படைத்த எந்த மாமனே, ஐயா வெற்றி வீரா தான் படைத்த எந்த மாமனே,
கொஞ்ச நேரம் குடுப்பா.
புகழ் கொண்டாடிக்கு சுவாமி போற்றியே செய்தேன்.
சுவாமி பாட்டி
போற்றினே பல உங்க பொறுப்பு
ஓஹோ ஏந்திரே
சுவாலை கூட வணக்கங்க. வீட்டுல இருந்தா நான் அவரே சுவாலை கொடுத்துருப்பேன்.
காடியில் அக்கினியில் பெண் பிறந்த சோலையே பெண்ணே சோலையே,
ஐயா
அக்கினியில் பெண் பிறந்த சோலையாரே பெண்ணே சோலையாரே.